வற்றாத பொய்கை வளநாடு கண்டு மலை மேல் இருந்த குமரா, உற்றார் எனக்கு ஒரு பேரும் இல்லை உமையாள் தனக்கு மகனே. முத்தாடை தந்து அடியேனை நாளும் முருகேசன் என்ற நரசே, வித்தாரமாக மயில் மீதிலேறி வரவேணும் என்ற நருகே. வித்தாரமாக மயில் மீதிலேறி வரவேணும் என்ற நருகே. ஆலாலமுண்டொன் மகனாகி வந்து அடியார் தமக்கும் உதவி, பாலூரல் உண்டு கனிவாய் திறந்து பயனஞ்செழுத்தை மறவேன். மாலான வள்ளி தனை நாடி வந்து வடிவாகி நின்ற குமரா, மேலான வெற்றி மயில் மீதிலேறி வரவேணும் என்ற நருகே. மேலான வெற்றி மயில் மீதிலேறி வரவேணும் என்ற நருகே. திருவாசல் தோறும் அருள் வேதமோத சிவனஞ்செழுத்தை மறவேன். முருகேசரென்று அறியார் தமக்கு முதலாகி நின்ற குமரா, குருநாத சுவாமி குரமாதுநாதர் குமரேசர் என்ற பொருளே. மறவாமல் வெற்றி மயில் மீதிலேறி வரவேணும் என்ற நருகே. மறவாமல் வெற்றி மயில் மீதிலேறி வரவேணும் என்ற நருகே. உதிரன் திரண்டு பணியீரலுண்டு உருவாசல் தேடி வருமுன் ததி போல் எழுந்த திருமேனிநாதர் கடை வீடு தந்தும் அருள்வாய். முதிரஞ்சிறந்த வயல் வீறு செங்கை வடிவேல் எடுத்த குமரா, யதிராய் நடந்து மயில் மீதிலேறி வரவேணும் என்ற நருகே. யதிராய் நடந்து மயில் மீதிலேறி வரவேணும் என்ற நருகே. மண்ணாடும் ஈசன் மகனாரை உந்தன் மலை வீடு தந்தும் அருள்வாய். வண்டூரல் பாயும் வயலூரில் செங்கை வடிவேல் எடுத்த குமரா, நன்றாக வந்து அடியேனை ஆண்டு நல்வீடு தந்த குகனே. கொண்டாடி வெற்றி மயில் மீதிலேறி வரவேணும் என்ற நருகே. கொண்டாடி வெற்றி மயில் மீதிலேறி வரவேணும் என்ற நருகே. நீலஞ்சிறந்த குரமாது வள்ளி நின்பாகம் வைத்த குமரா, காலன் எழுந்து வெகு பூசை செய்து கயிறும் எடுத்து வருமுன் வேலும் பிடித்து அடியார் தமக்கு வீராதி வீரருடனே சாலப்பரிந்து மயில் மீதிலேறி வரவேணும் என்ற நருகே. சாலப்பரிந்து மயில் மீதிலேறி வரவேணும் என்ற நருகே. தலை கட்ட நூலின் நிழல் போல நின்று தடுமாறி நொந்து அடியேன் நிலை கெட்டு யானும் புவி மீதில் நின்று நெடுமூச்செறிய விதியோ. அலை தொட்ட செங்கை வடுவேற்கடம்பா அடியேனை ஆளும் முருகா மலையேறி மேவு மயில் மீதிலேறி வரவேணும் என்ற நருகே. மலையேறி மேவு மயில் மீதிலேறி வரவேணும் என்ற நருகே. வண்டுண்டு பூவில் மதுவூரில் பாயும் வயலூரில் செங்கை வடிவேல் கண்டொன்று சொல்லித் திரிவார்கள் வாசல் கடனென்று கேட்க விதியோ. வண்டூரு பூவி விதழ் மேவும் வள்ளி தெய்வானை குகந்த வேலா நன்றென்று சொல்லி மயில் மீதிலேறி வரவேணும் என்ற நருகே. நன்றென்று சொல்லி மயில் மீதிலேறி வரவேணும் என்ற நருகே. விடதூதரோடி வரும்போது உம்மை வெகுவாக நம்பினேனே. புறமாது வள்ளி இடமாக வைத்து மயிலேறி வந்த குமரா. திடமாக சோலை மலை மீதில் வாழும் திருமால் தமக்கு மருகா வடமான பழனி வடிவேல் நாதா வரவேணும் என்ற நருகே. வடமான பழனி வடிவேல் நாதா வரவேணும் என்ற நருகே. ஓங்கார சக்தி உமைப்பால் குடித்து உபதேசமுரைத்த பரனே பூங்காவனத்தில் இதழ் மேவும் வள்ளி புஜமீதிருந்த குகனே. ஆங்கார சூரர் படை வீடு சோர வடிவேல் விடுத்த பூப்பா பாங்கான வெற்றி மயில் மீதிலேறி வரவேணும் என்ற நருகே. பாங்கான வெற்றி மயில் மீதிலேறி வரவேணும் என்ற நருகே. ஆறாறுமாறு வயதான போது அடியேன் நினைத்தபடியால் வேறேது சிந்தை நினையாமல் உந்தன் ஆச்சார சங்கம் அருள்வாய்.
அசுரேசர் போல யமதூதர் என்னை தொட்டோட கட்ட வருமுன் மாறாது தோகை மயில் மீதிலேறி வரவேணும் என்ற நருகே. மாறாது தோகை மயில் மீதிலேறி வரவேணும் என்ற நருகே. கையார உன்னை தொழுதேத்த மனது கபடேதும் சற்றும் அறியேன். ஐயா உனக்கு ஆளாகும் போது அடியார் தமக்கு எளியேன். பொய்யான காயம் அறவே ஒடுங்க உயிர் கொண்டு போக வருமுன் வையாளியாக மயில் மீதிலேறி வரவேணும் என்ற நருகே. வையாளியாக மயில் மீதிலேறி வரவேணும் என்ற நருகே. ஏதேது ஜென்மம் எடுத்தேனோ முந்தி இந்த பிறப்பிலறியேன். மாதா பிதானி மாயன் தனக்கு மருகா குரத்தி கணவா. மாதா பிதானி மாயன் தனக்கு மருகா குரத்தி கணவா. காதோடு கண்ணை இருளாக மூடி உயிர் கொண்டு போக வருமுன் வாதாடி நின்று மயில் மீதிலேறி வரவேணும் என்ற நருகே. வாதாடி நின்று மயில் மீதிலேறி வரவேணும் என்ற நருகே. வரவேணும் என்ற நருகே. முருகா வரவேணும் என்ற நருகே. முருகா வரவேணும் என்ற நருகே.
avinaasi pathu. இந்த avinaasi pathu பாடலை பாராயணம் செய்பவர்களுக்கு முருகப்பெருமானின் பரிபூரண அருளாசி கிடைக்கும். அனைவரும் முருகப்பெருமானை வணங்கி நீண்ட ஆயுளும் நிறைந்த செல்வங்களையும் பெற்றிடுங்கள்.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.